நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோட பேக் சைடு தெரியுது பார்த்தீங்களா? சூப்பரான களத்து வீடு, தனி மாட்டுச்சாலை, கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா சூலக்கல் வடக்கிவிளையம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குது. வீடு எல்லாமே ஒரு செட்டப்பாக வந்து உங்களுக்கு தேவைப்படுது. உங்களுக்கு வந்து உடனடியாக கிரையம் பண்ணக்கு ரெடியாக இருக்கீங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க, வாட்டர் சோர்ஸ் வந்து பயங்கரமாக எக்ஸலண்ட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கேரளா மலைப்பொழிவு நல்லா இருக்கக்கூடிய அருமையான ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குது. ஃபுல்லாக நாட்டு தென்னை மரங்கள், அளவான வயசு நாட்டு தென்னை மரங்களோட உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ப்ராப்பர்ட்டி வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி நீங்கள் வீடியோஸில் பார்க்கணும்னு ஐடியா பண்ணிங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் Om Sai Real Estate YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கிற இந்த வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிடச்சிருது. வீடு பாத்ரூம் செட்டப் ஆகட்டும், மாட்டுச்சாலை ஆகட்டும், கார் பார்க்கிங் ஆகட்டும், ஓட்டு வீடு தானுங்க, பண்ணை வீடு. ஆனால் அழகாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஃபேமிலி, ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு சூப்பரான செட்டப்போட எல்லா சௌகரியங்களோட வசதியோடு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட கார் அப்படின்னு வரனா ரெண்டு கார் நிறுத்தலாம் நீங்கள். அது போக வீடு பார்த்துக்கோங்க, வீடு வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்குது. அதே மாதிரி ஃபார்ம் ஹவுஸோடு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ரெண்டு ஏக்கர் தோப்பு வேணும் அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து எக்ஸாக்டாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பரான செம்மண் ரெட் சாயிலுங்க. வாட்டர் சோர்ஸ் அதிகப்படியான இருக்கிற ஏரியா. கோவில்பாளையம்லேருந்து மேற்கு பகுதி, உங்களுக்கு Pollachi to Coimbatore main highway road பேஸ்லேருந்து மேற்கு பகுதியில் வடக்கு விளையம் சூலக்கல் ஏரியாவில் வந்து லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. லேண்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாமே நாட்டு வகை தென்னை மரங்கள் இருக்குது, ஒரு பலா மரம் இருக்குது. எல்லாமே வந்து நம்ம கவர் பண்ணி காமிச்சிருக்கோம் வீடியோவில் பாருங்கள். அதே மாதிரி ஏரியா சொல்லணும்னா பாதுகாப்பான ஏரியா. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வீடுகள் நம்ம வீட்டு சரௌண்டிங்கில் பாருங்கள், ரெண்டு வீடு தெரியுது வீடியோவில், ரெண்டு வீடு தெரியுது. இப்போ நீங்கள் பாருங்கள், மாட்டு ஷெட்டு வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோடது. இதுக்கு பக்கத்தில் ரைட் சைடும் வந்து பார்த்திங்கன்னா வீடு இருக்குது. ஸோ பாதுகாப்பான ஏரியாவும் கூட, ஊருக்கும் பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டை பொறுத்தளவுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹைவே ரோட்லேருந்து அதிகபட்சமாக ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டை ரீச் பண்ணிடலாம். கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, போரு எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லேண்டுக்கு தகுந்த மாதிரி அவைலபிளாக இருக்குதுங்க. பாசனம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் மூலமாக வந்து ட்ரிப் இரிகேஷனில் உங்களுக்கு பாசனம் போயிட்டுருக்குது, பாய்ச்சிட்ருக்காங்க. மரம் மரத்துக்கு பாய்ச்சிக்கலாம். அதே மாதிரி எல்லா மரங்களுக்குமே வந்து பாய்க்கிறதுக்கு இன்டர் கிராஃப்ட் ஏதாவது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து உங்களுக்கு பனானா ட்ரீ அந்த மாதிரி போடுறீங்கன்னா கூட அதுக்கு கூட உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு வந்து பாருங்கள், என்ன ஒரு ஹாட் சீசனாக இருந்தாலும் எந்த அளவுக்கு வந்து க்ரீனிஷாக இருக்குது அப்படின்ட்டு வீடியோவில் நீங்கள் பார்க்குறப்பவே தெரியுது. இந்த ரெண்டு ஏக்கர் பதிவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓம் சாய் சைட்டில் அப்லோட் பண்ணுறோம். நம்ம அப்லோட் பண்ணுற டேட்லேருந்து ஒரு முப்பது நாளில் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் வந்து கண்டிப்பாக வந்து சோல்ட் அவுட் ஆயிருங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓல்டு போஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டு சில பேர் கால் பண்ணி அந்த ரேட்டுக்கு வேணும் அதுன்னு கேட்குறீங்க.
ஸோ நம்ம வீடியோ பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாள் லீட் டைம் அவ்வளோதானுங்க. அந்த முப்பது நாளில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டு சோல்ட் அவுட் ஆயிரும். நம்ம வீடியோ பார்க்கும்பொழுது கீழே வந்து ஒரு three months two two months கூட பரவாயில்ல, ஒரு one and half month two months அந்த ரேஞ்சும் கூட இருந்தால் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். அதுக்கு ரொம்ப அதிகமான டைம் இருக்குது, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ, பத்து மாதத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோனா நீங்கள் வந்து அது அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் கேளுங்க, தப்பு இல்லை. பட் அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிருங்க. முப்பது நாளுக்கு மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியுமே நம்ம வந்து ஹோம் சைடில் இருக்காது. ஸோ நீங்கள் கால் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அந்த டைமும் பார்த்துக்கோங்க. பட் நீங்கள் எந்த மாதிரி லேண்டு தேவைப்பட்டாலும் நம்ம ஹோம் சைடு சைடு கால் பண்ணலாம், லேண்ட் அவைலபிளாக இருக்குது. பட் வீடியோவில் பார்க்குறதுக்கு மட்டும் முப்பது நாள் லீட் டைமில் அந்த லேண்டை முடிஞ்சுனுங்கிற சொல்லிக்கிறோம்.